வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். செங்குன்றம் ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் உலக மக்கள் நன்மைகள் வேண்டி மகா சண்டி ஹோமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதவரம் தொகுதி செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி மேட்டு தெருவில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் உலக மக்கள் நன்மைகள் வேண்டி 17ஆம் ஆண்டு மகா சண்டி ஹோமம் நிகழ்ச்சி ஆலய நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணபதி பூஜையுடன் மூலவர் அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் உலக மக்கள் நன்மைகள் வேண்டி கலஸ்த ஸ்தாபனம், ஸ்ரீ சண்டி பாராயணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனின் மூல மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் ஸ்ரீ மகா சண்டியாக பூஜை, விசேஷ பூர்ணாகதி நடைபெற்றது. இதில் ஆலய விழா குழுவினர்கள், நண்பர்கள், மகளிர் குழுவினர்கள் உள்ளிட்ட சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இவ்விழாவை முன்னிட்டு ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கினர். முடிவில் ஸ்ரீ அங்காளம்மன் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் மேலதாள வான வேடிக்கையுடன் திருவீதி